நம்ம வீட்டில் சாமி இருக்கிற 10 இடங்கள். அது என்னங்க, சாமினா சாமி ரூமில் தானே இருக்கும், பூஜை அறையில் தானே இருக்கும், அதை விட்டு வேற எங்கே இருக்க போகுதுன்னு நாம் நினைப்போம். அப்படி இல்லை. நம்ம வீட்டில் எந்தெந்த இடங்களில் நம்ம சாமி வாசம் பண்ணும் இடமாக இருக்கும், இருப்பிடமாக இருக்கும் அப்படிங்கிற நான் அறிஞ்சது, அதே சமயம் எல்லாரும் உணர்ந்தது ஒரு 10 இடங்கள். என்ன இடம், அப்படி எந்த இடத்துலங்க அந்த சாமி வந்து வாசம் பண்ணும்னா, முதல்ல பெண்களோட மாங்கல்யம் இருக்குது பார்த்தீங்களா, தாலி. அந்த தாலி வந்து பெண் தெய்வங்கள் வந்து வாசம் பண்ணும் இருப்பிடங்களாக இருக்கும். எப்பயுமே அந்த மாங்கல்ய பாக்கியம்ங்கிறது அதனுடைய அந்த தாலியோட அந்த மாங்கல்யத்தோட அந்த சக்தியானது நாளுக்கு நாள் அது வந்து உருவேற்றமாகிட்டே இருக்கும். அப்பதான் பெண்கள் எல்லாருமே ஏன் அந்த வந்து தாலியை தான் கண்ணில் தொட்டு கும்பிட்டு வணங்குறாங்க அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஆயுட்காலத்தை தன்னுடைய கணவருக்கும் சரி, தன்னுடைய வீட்டில் இருக்கிற நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ அந்த இடத்தில் நம்ம தெய்வம் வாசம் பண்ணும். அதுதான் பெண்களோட மாங்கல்யம் ஒன்று. ரெண்டாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது கன்னி மூலை, ஈசானிய மூலை. கன்னி மூலையில சாமி ரூம் இருக்கும், ஆனால் ஈசானிய மூலையில ஒரு சில இடங்கள்ல இருக்காது. கன்னி மூலைக்கு சமமான சக்தி ஈசானிய மூலையில இருக்கும். கன்னி மூலையில உங்க குலசாமியை வணங்குனீங்க அப்படின்னா ஈசானிய மூலையில உங்க பிறந்த வீட்டு சாமியை நீங்க வணங்கலாம். இல்லை அப்படின்னா ஈசானிய மூலையிலேயே நம்ம வீட்டில் வழிபடும் போது இந்த பூஜை கொடுக்கும்போது அந்த தீபாராதனை கன்னி மூலையிலிருந்து ஈசானிய மூலைக்கும் வீட்டுக்குள்ள போய் வர்றது ரொம்ப விசேஷமானது. அதான் கன்னி மூலையும் சுத்தமாக இருக்கணும், ஈசான மூலையும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு. மூணாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வீட்டில் இருக்கிற துளசி மாடம். நாலாவது அக்கினி மூலை. அக்கினி மூலையில் இருக்க அடுப்பு. அடுப்புனா நாம நாளும் சமையல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த உயிர் வாழ நமக்கு உதவியாக இருக்கிற அந்த சமையலறை அடுப்பு இருக்குல்ல, அக்கினி தெய்வங்கள் அங்க வாசம் பண்ணும். அதனாலதான் அதுக்கு அக்கினி மூலைன்னு சொல்லுவோம். வீடு சுத்தம் பண்ணும்போது எல்லாத்துலேயும் எதை விட்டாலும் அந்த காலத்தில் அந்த அடுப்பு இருக்கும். அடுப்பை மஞ்சள் போட்டு மஞ்சள் தடவி நல்லா சந்தனம் குங்குமம் பட்டை கிட்ட போட்டு விபூதியில் அடித்து பொட்டு வச்சு அதை ஒரு சாமி மாதிரி அலங்கரிப்பாங்க. ஏன்? அந்த அக்கினி மூலையில அந்த அக்கினி அடுப்புல தெய்வங்கள் வாசம் பண்ணும் இருப்பிடமா இருக்கும். அதனாலதான் சமையலறை அடுப்பு அக்கினி மூலை. இது நாலாவது. அஞ்சாவது, நாம வீட்டில் சாமிக்கு வச்சு வழிபடுவோம்ல, என்னது ஆயுதங்கள் இருக்கும், இல்லைன்னா ஒரு பெட்டி இருக்கும், இல்லைன்னா ஓலை கூடை இருக்கும். அந்த தெய்வம்னு கேட்டு தெய்வத்துக்காக நம்ம எடுத்து வச்சிருப்போம். ஒரு பட்டு எடுத்து வச்சிருப்போம், இல்லைன்னா அந்த அந்த சாமிக்கு தேவையான ஆயுதங்களோ அல்லது ஒரு ஆபரணங்களோ அல்லது பெண் தெய்வங்கள் கேட்டு விரும்பி கேட்ட ஏதாவது அந்த தெய்வத்துக்காக நம்ம எடுத்து வைப்போம். நாம் போடுற காணிக்க காசுல கூட குலசாமி குடியிருக்குங்க. நாம் நாளும் போடுறோம் பார்த்தீங்களா காசு. அது இப்போ எப்பெல்லாம் நம்ம காசு இருக்கும்போது காணிக்கையை போட்டு போட்டு குலசாமி கோயிலுக்கு கொண்டு போகணும்னு சேர்த்து வைப்பாங்கல்ல, அந்த அந்த காசுலையும் தெய்வ வாசம் பண்ணும். இது அஞ்சாவது. ஆறாவது, பூஜை அறையில் இருக்கும் பார்த்தீங்களா விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம், தீர்த்தம், இது எல்லாத்துலேயும் நீக்கமர நிறைந்து நிற்கும் நம்ம சாமி. அதனால தான் தெய்வம் எல்லாம் வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் எடுத்து நம்ம நெற்றியில வைப்போம். வச்ச கணம் நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த தெய்வம் பரிபூரணமாக நமக்கு உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தீர்த்தம்ங்கிறது நம்ம தலைக்கு துளிப்போம். அதே சமயம் எப்பேற்பட்ட ஒரு அசுத்தமான இடத்தை கூட அதில் இருக்க அந்த தெய்வ சக்தி சரி பண்ணிடும். அதனால தான் தீர்த்தம். இது அஞ்சாவது. இது வந்து ஆறாவது. ஏழாவது, வீட்டில் ராஜநிலை இருக்கும் பாருங்க. ராஜநிலையில இந்த இது போன்று இந்த இந்த என்ன சொல்றதுன்னா, இந்த பேய், பிசாசு, அச்சலாட்டம், அசலாட்டம் இது மாதிரி இருக்கிறவங்க அவங்க குலசாமியை நினைச்சு ஒரு மஞ்ச துணியில ஒரு 2 காசு காணிக்கையை வச்சு குலதெய்வத்தை நினைச்சு ஒரு சின்ன ஒரு எலுமிச்சங்கனியை கட்டி அந்த வீட்டோட தலைவன் அந்த அந்த ராஜ நிலையில அந்த அந்த காணிக்கையை முடிஞ்சு அந்த மஞ்சள் துணியில கட்டிட்டாரு அப்படின்னா அவங்களுடைய காவல் தெய்வம், அந்த குலதெய்வம் அந்த ராஜ நிலையில நின்று வாசம் பண்ணி காவலா நிற்கும். இது ஊரறிந்த உண்மை. அதனாலதான் ராஜநிலை. ஏழாவது. எட்டாவது, பணம் சேமிப்பு பார்த்தீங்களா, பெட்டி, அந்த மகாலட்சுமி தங்கும் இடம், அந்த நாம நகை சேர்த்து வைக்கிற இடம் இருக்கும் பார்த்தீங்களா, நகை ஆபரணம் பணம் வைக்கிற அந்த இடம். ஒரு சில இடங்கள்லாம் பொழுதானா காசு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில கிழமைகள் வெள்ளிக்கிழமையானா காசு கொடுக்க மாட்டாங்க. நான் காலையில் வந்து கொடுக்குறேன். எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு அவசர நிலையாக இருந்தாலும் பொழுது போயிடுச்சு அப்படின்னா, இல்லை அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமையாக மாலை நேரத்தில் அவங்க காசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்? வீட்டில் இருக்கிற லட்சுமி பொழுது சாஞ்ச நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடாது, நமக்கு அந்த லட்சுமியோட அந்த வரவு கம்மியாகுங்கிற ஒரு சில இடங்கள்ல இருக்கிறதுனால அந்த நாம் வைக்கிற பணம், பொன் பொருள், அந்த ஆபரணங்கள் இருக்கிற அந்த இருப்பிடத்துல தெய்வம் நல்லா அழகா வாசம் பண்ணும். அதுதான் உண்மை. இது எட்டாவது. ஒன்பதாவது, உலக்க இருக்கு பாருங்க. வீட்டில் உலக்க இருக்கும், அம்மி இருக்கும், ஆட்டு உரல் இருக்கும். ஏப்பா அம்மியில் உட்காராத, உலக்கையை படுக்க வைக்காத, ஆட்டு உரல்ல உட்காராத, ஆட்டு உரலை சுத்தமாக வை. சொல்றதுக்கு காரணம் என்ன? தெய்வத்திற்கு நிகராக நம்மளுடைய முன்னோர்கள் போற்றப்பட்டதுனால தான். உலக்கங்கிறது கருங்காலி கம்பில் இருக்கும். அந்த கருங்காலி கம்பை தெய்வம் தன்னுடைய ஆயுதமாக அந்த கருங்காலி அந்த கட்டையில வாசம் பண்ணும் தெய்வங்கள் எண்ணற்ற ஏராளம். ஈர்ப்பு சக்தியை அதிகமாக கொண்டது அந்த கருங்காலியிலான அந்த கருங்காலி கட்டையிலான உலக்க. அதே மாதிரி தான் அதற்கு நிகரான சக்தி கொண்டது தான் அம்மி ஆட்டு உரல். அதனால தான் இப்போ அம்மி ஆட்டு உரல்லாம் அப்போ ஒரு சில இடங்கள்ல இல்லை. ஆனால் இருக்கிற கிராமப்புறங்களில் இருக்கிற இடங்கள்ல அம்மியும் சரி ஆட்டு உரலையும் சரி உலக்கையுமே சரி ரொம்ப கவனமாக தெய்வத்தோட பொருள் மாதிரி அதை பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. ஏன்? அதில் தெய்வ சக்தி நிலை கொண்டு நிற்கும் அப்படிங்கிறதுனால. இது 9வது. 10வது விக்கிரகம், கற்சிலைகள், திருவுருவ படம். நம்ம சாமியை நினச்சி நம்ம சாமிக்கு ஒரு சிலை வாங்கிட்டு வருவோம். ஒரு விக்கிரகம் மாதிரி ஒரு சின்ன சுதையிலையோ அல்லது கற்சிலையிலையோ நம்ம வாங்கிட்டு வருவோம். திருவுருவ சிலைகள் நம்ம வாங்கிட்டு வருவோம். அந்த கற்சிலைகளை நாம் வச்சு வணங்கணும் அப்படின்னா அதுல தெய்வங்கள் வாசம் பண்ணும் இருப்பிடமா இருக்கும். இந்த 10 விஷயம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுருக்கமாக சொல்லணும்னா மாங்கல்யம், கன்னி மூலை, ஈசானிய மூலை, துளசி மாடை, சமையலறை அடுப்பு, அதே சமயம் வீட்டில் சாமிக்குன்னு வச்ச ஆயுதம், பெட்டி, ஓலை கூடை, பூஜை அறையில் இருக்கிற விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம், தீர்த்தம், வீட்டில் இருக்கிற ராஜநிலை, பணம் சேமிக்கிற பெட்டி, உலக்க, அம்மி, ஆட்டுரல், விக்கிரகம், அதே சமயம் திருவுருவ சிலைகள். இந்த 10 இடங்களுமே நாம் வீட்டில் நம்ம சாமி தங்கி இருக்கும் இருப்பிடங்கள், வாசம் பண்ண இடங்கள். அதை தெய்வத்துக்கு நிகராக நாம் அழகாக சுத்தமாக ஆரோக்கியமாக நாம் வச்சு வணங்கணும் அப்படின்னா தெய்வம் நம்ம வீட்டில் குடிகொள்ளும், துடிகொண்டு பேசும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு வழக்கை இடக்கை மாதிரி நம்மளை காத்து நிற்கும். அதனால நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல இந்த 10 வீட்டில் இருக்கும் 10 பொருட்களையும் தெய்வத்துக்கு நிகராக வணங்க வேண்டும் என்று அன்பர்கள்ட்ட கோரிக்கை வச்சு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.